மாநாட்டுக்கு வந்து எல்லாருக்கும் மாலை வணக்கணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல மாநாடு ஸ்டார்ட் ஆக போகுது தம்பிங்களா, இன்னும் கொஞ்ச நேரத்துல மாநாடு ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லா கட்சி மீடியாவும் இங்க தாண்டா இருக்கிறானுங்க. டேய் அங்க யாருடா? டேய் சீட்டானுங்கிற தக்குரி உள்ள வாடா, கூட்டம் ஆரம்பிக்க போறா. ஐயோ அங்க பாடுறா, பார்க்கிங்ல குச்சினுக்கிறானுங்க. டேய் பார்க்கிங்ல குச்சின்னு இருக்கணும்னா உள்ள வாங்கடா, தலைவர் வர போறாரு, தலைவர் என்னை பார்த்து முறைப்பாருடா. ஐயோ அவசரத்துக்கு ஆண்கள் கக்கூச ஆண்கள் மட்டுமே பயன்படுத்துங்கடா, தண்ணி வேற இல்ல. என்னடா தற்கூரிங்க என்னப்பா?
மரத்து மேல ஏறுறாங்க தலைவர்.
டேய் ஐயோ மரத்து மேல ஏறாதீங்கடா, இறங்குடா. சீட் அடிச்சாலும் மரத்து மேல ஏறானுங்க இந்த அணிலுங்க.
சொல்லுங்க.
அட டேய் லேம்ப் போஸ்ட் மேல ஏறாதீங்கடா, தலைவர் பார்த்தா திட்டுவாடுறா, இறங்குங்கடா. ஐயோயோ என்னப்பா?
ரேம்ப் வாக் போகும்போது ஏறாங்க.
ஐயோ அதுதானே தலைவர் ஃபேஷன் ஷோ வர ஸ்டேஜ் மேல நிக்காதீங்கடா. ஐயோ தலைவர் திட்டுவாடுறா, முறைப்பார். என்னப்பா?
ஃபேஷன் சொல்ல ரேம்ப் வாக், ரேம்ப் வாக்.
அந்த வாக்கு மேல ஏறாதுப்பா. இவன் வேற உயிர் ஏத்துனுங்கிறான். இது கூட தெரியாம என்ன தலைவர் வந்து செயலாளர் ஆக்கிறாரு. ஐயோயோ தலைவருக்கு நான் என்ன பதில் சொல்ல போறோம் இந்த தற்கூரிங்களை வச்சுக்கின்னு. இந்த மாநாட்டுக்கு தலைவர் ஃபேஷன் ஷோ போகும்போது இந்த தொந்தரவு பண்ணி மேல ஏறாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கிற நீ?
அது ரேம்ப் வாக்ன
ஏதோ வாக்கு நீ என்ன பண்ணிக்கிற? தலைவர் மேல வரும்போது யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணிக்கிற? தலைவர் என்ன திட்டுவாருப்பா.
கவலையே படாதீங்கன்னா, ரெண்டு பக்கமும் கிரீஸ் தடவி இருக்கும், ஏறவே முடியாது அந்த துண்டுல.
ஐயோ நல்லா தடுவுன பாரு, அவன் கட்சி கொடியும் கட்சி துண்டியும் சட்டையும் வச்சு தொச்சிட்டு மேல ஏறுனுங்கிறான். டேய் மேல ஏறாதீங்கடா தற்கூரிங்களா, அணில் மாரி ஏறுறான்ப்பா அவன். டேய் தலைவர் மேல துண்டை தூக்கி போடாதீங்கடா, தலைவர் மேல பாயறான்ப்பா அவன். அங்க ஏறுறான் அவன் தலையில துண்டை கட்டிக்கின்னு.
தலைவரே, அது நம்ம தலைவர் தான், பெரிய தலைவர்.
ஐயோ நம்ம தலைவர் அவர் எதுவும் சொல்ல முடியாது, அவர் என்ன சொல்றது? டேய் அங்க பாடுறா ஒருத்தன் செல்ஃபி எடுத்து ரீல்ஸ் போட்டுங்கிறான். டேய் தம்பி யார்ரா நீ?
அதுவும் தலைவர் தாங்க.
அதுவும் தலைவரா? தலைவரே இப்படி பண்ணா நம்ம என்ன பண்றது? அவங்களும் அப்படிதான் ரீல்ஸ் போடுறானுங்க. ஐயோ என்னப்பா பந்து எனக்கு இது என் தலைவிதி உங்ககிட்ட மாட்டிக்கின்னு, என் தலைவிதி.
தளபதி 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 தளபதி.
டேய் நிறுத்துங்கடா, தளபதி சொல்லடா, தலைவிதின்னு சொன்னடா. ஐயோயோ இவனுங்க என்னப்பா? ஏ என்னயா பாதி கூட்டம் போயிட்டான் வந்ததுல.
ஐயோ தலைவர் திரும்பி வந்துட்டு இருக்காரு, அதனால கூட்டம் பாதி கலாயுது.
ஐயோ டே பவுன்சர்ஸ் அந்த 87 பேரு தலைவரை திரும்பவும் கூட்டணும் போங்கடா, தலைவர் பேசுற வரைக்கும் கூட்டம் இருக்கணும்டா. பாதி பேர் போறானுங்க பாருடா வீட்டுக்கு. இவங்க என்னப்பா ஐயோயோ எனக்கு ஒரே தலைவலியா இருக்குது. அந்த டிவி கிரவனை கூப்பிடுப்பா.
TVK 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 TVK.
அட பாவிங்களா, டீ கேட்டது குத்தமாடா, tvk டிவிகேன்னு கத்துறீங்க. இப்படி கத்தி கத்தி தானே அந்த மனுஷன் நம்மள கலாய்ச்சினுக்கிறாரு. கத்தாதீங்கடா தற்கூரிங்களா, படிங்கடா. எப்படியோ ஒரு வழியா இந்த தற்கூரிங்களை வச்சு இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தி முடிச்சிட்டேன். ஐயோ ஐயோ இந்த அணில் குஞ்சுகளை வச்சு நான் படுற அவசரம் இருக்குதே. டேய்
தீர்மானம் படிக்கணும்னு அதுக்குள்ள முடிக்காதீங்க.
ஆமா, பெரிய தீர்மானம் எடுத்துன்னு வந்துட்டாரு. தலைவர் பேசின பேச்சு, தலைவரோட குட்டி ஸ்டோரி எல்லாம் அந்த புலி கட்சிக்காரங்கிட்ட இருந்து எடுத்ததுதான். இந்த தீர்மானமும் நீ அங்க இருந்தா எடுத்திருக்க போற. போ, இதை வந்து ட்விட்டர்ல அறிக்கையா போட்டுக்கலாம். சொல்லு போ. நம்ம தலைவரோட பெரிய பெரிய அறிக்கையை ட்விட்டர்ல தான் போடுறோம். டேய், அங்க யாருடா அது அவ்வளவு சீக்கிரம் கான்ட்ராக்டர் சேர் எடுத்துன்னு போறான்?
நம்ம கட்சிக்கார பசங்க தானே எடுத்துட்டு போறாங்க.
ஆமா, நீங்க அங்கிருந்து எடுக்கிறீங்க, அவங்க நம்ம கிட்ட எடுக்கிறானுங்க. இதெல்லாம் தலைவர்கிட்ட பில்லுல போட்டுக்கலாம்.
அந்த பில்லுக்கு நான் தான் கட்டணும்.
ஐயோயோ, இவர் கட்டிட்டாரு அப்படியே. போங்கடா எப்பா, என்னடா நீங்க இந்த மாதிரி.
நான் ஆனந்த கணீரானா?
இல்லப்பா, நான் அழுதாதான்ப்பா இந்த மாநாடே முடியும். ஒவ்வொரு மாநாட்டுக்கும் நான் அழுகணும். அதுக்கப்புறம் தான் பசங்க என்னை வந்து தூக்கி கொண்டாடுவாங்க.
வணக்கங்க. எந்த கட்சியும் கிண்டல் கேலி பண்ணணும்ன்றதுக்காக இந்த காணொலி நாங்க போடல. மாற்று அரசியல் அப்படின்றது நிறைய கட்சிகள் முன்னெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப மறுபடியும் சேர தூக்குறது, கம்பி மேல தூக்குறது, அந்த மாதிரி ஒரு அரசியலை திருப்பி அந்த அரை நூற்றாண்டாக நடந்த அரசியலை தான் நாங்க இங்க கிண்டல் செஞ்சு கேலி செஞ்சிருக்கோம். அதனால்தான் மேடையில பேசினதை விட மேடையில கீழே நடந்த நிகழ்வுகளை வச்சு இந்த காணொலி பண்ணியிருக்கோம். அதனால மறுபடியும் அடுத்த முறை இதை செய்யாதீங்க. இதுதான் இந்த காணொலியுடைய நோக்கம். நன்றி, வணக்கம்.